ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இது கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிறது. முதலாவது நிருபத்தில் எழுதியிருக்கிறார், மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் என்பது பாவத்தில் இருக்கிறது. பாதாளத்தின் ஜெயம் என்பது பாவத்திலும் பாவத்தின் விளைவாகிய மரணத்திலும் இருக்கிறது. மரிக்கும் பொழுது நம்முடைய ஆன்மா பாதாளத்தில் இறங்குகிறதை நாம் காணலாம். இது தேவனால் ஏற்படுத்தப்பட்டவைகள். நம்மளுடைய ஆன்மா விலையேற பெற்றது. ஆனபடியினாலே தேவன் தமது சொந்த குமாரனை அனுப்பி நமக்காக பாவத்திலிருந்து மரணத்திலிருந்தும் ஜெயம் கொண்டார். இதுதான் சத்தியம். ஆனபடியினாலே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருக்குள்ளாக நீங்கள் வெற்றி பெற வேண்டும், வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும். பரலோக தரிசனத்தோடு ஒரு நன் நம்பிக்கையோடு நீங்கள் ஜீவிக்க வேண்டும் என்றுதான் வேதம் உங்களுக்கு வலியுறுத்துகிறது. கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது மரணம், மரணத்தின் கூர் என்பது பாவம். பாவம் என்றால் அது உண்டு. பாவம் அது ஆதாம் வீழ்ச்சி அடைந்ததை பாவத்தினால். பாவம் என்பது it is a principle. So மனிதன் நன்றாகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டான். அவன் நிர்வாணமாயிருந்த பொழுது கூட மகிமை, தேவ மகிமை அவனை மூடியிருந்தது. பாவம் செய்த பொழுது மகிமை எடுப்பட்டது. அப்பொழுது அவர்கள் தங்களுடைய நிர்வாணத்தை உணர்ந்தார்கள். அதுதான் ஜீவனை இழந்து போனார்கள். நமக்கு இப்பொழுது உயிர் இருக்கிறது. அது வந்து மிருகத்திற்கு இருக்கிறது போல நமக்கு இருக்கிறது. மிருகத்தின் வாழ்க்கை தான். ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த பொழுது சொன்னார், நான் ஜீவன் உண்டாகவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னார். தேவகுமாரனாகிய மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து நம்மளைப் போல இதோ மாம்சமும் இரத்தமும் உடையவராகி நம்மோடு அடையாளப்படுத்தினார். அடையாளப்படுத்துவதற்கு பெயர்தான் கோடெத். அதாவது அதை தமிழில் எப்படி சொல்லுவது என்று சொல்ல, நம்மை அடையாளப்படுத்தின பொழுது அவர் நம்முடைய பாவத்தை சுமந்தார். பாருங்கள், நம்முடைய மரணத்தை ருசி பார்த்தார். பாதாளத்தை தன்னுடைய மரணத்தினால் வென்றார். அதுதான் உயிர்த்தெழுதல். அவர் சரீர பிரகாரமாக உயிர்த்தெழுந்து பிதாவின் வலது பார்சத்திலே இருக்கிறார். உங்களுக்காக எனக்காக இப்பொழுது பரிந்து பேசிக்கொண்டு கிருபாதார பலியாக அங்கே இருக்கிறார். நாம் நமது ஆத்துமாவிலே ரட்சிப்பை பெற்று பரலோகத்தில் அவரோடு போய் சேர வேண்டும் என்று. அதற்காகத்தான் நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் அவர் உங்களுக்காக வரப்போகிறார். அப்போ தாவீது சொன்னார், இதோ என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் பிறக்கும் பொழுது பாவத்திலே பிறக்கிறார்கள். அதுதான் ஒரிஜினல் சின் என்று வேதம் சொல்கிறது. The O S N, original sinful nature. நமக்குள்ளாக நாம் பாவம் செய்வதால் பாவியாகிறதில்லை, பாவியாக இருக்கிறபடியினாலே நாம் பாவத்தை செய்கிறோம். அந்த பாவத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும் பொழுது பிதா அவர் மீது வைத்தார். அவர் பாவமானார், மரணத்தை ருசி பார்த்தார், மரித்தார். அதற் ஆனபடியினால் தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சிலுவையில் கதறினார். ஆனபடியினாலே பாருங்கள், அவர் மனுஷகுமாரனாக நூறு சதவீதம் மனுஷனாக அவர் மரித்தார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் மனிதர், நூறு சதவீதம் தேவன், இரண்டும் இணைந்த ஒரே நபர். அவர் தேவ மனிதன். ஆனபடியினால் அவர் மனிதன், அவர் தேவன், அவர் தேவ மனிதன். மனிதனாக உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒட்டுமொத்த மனுக்குலத்திற்காகவும் அவர் மரித்து பாவத்தை நீக்கினார். பாவத்தின் விளைவாகிய மரணத்தை வெற்றி சிறந்தார். பாதாளத்தையும் நமக்காக மேற்கொண்டார். அவரோடு கூட சாவாமையையும் ஜீவனையும் நமக்கு இப்பொழுது வாக்களித்திருக்கிறார். தம்மில் தாமே எல்லாவற்றையும் செய்து முடித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து நம்மளுடைய மீட்பர் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்வோம், வெற்றி சிறப்போம் அவருக்குள்ளாக.